வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாள் கனவு நினைவாகும் நாளாகவே இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு ஏற்படுவதுடன் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று பிரயாணத்தினால் மிகப்பெரிய ஆதாயம் ஏற்படும் நாளாக இருக்கும். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனையும் நீங்குவதால் இன்று ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று பரபரப்புடனே காணப்படுவீர்கள். வேலைப்பளு அதிகமாக இருப்பதோடு மனதில் ஒரு இனம் புரியாத கவலை இருக்கவே செய்யும். ஆனால் இத்தகைய நிலைமை மதியத்திற்கு பிறகு தாமாக மாறுவதோடு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி மதியத்திற்கு பிறகு வந்து சேர்வதால் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். நீங்கள் புது முயற்சியை எடுப்பதாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு எடுப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் நல்ல லாபமும் கிடைப்பதால் ஓரளவு மனநிறைவுடனே இருப்பீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு தேவையில்லாத இடையூறுகள் வருவதோடு ஒருவித குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நாள் முழுவதுமே நிதானமாக இருந்து தெய்வ வழிபாடு செய்வதால் இன்று மதியத்திற்கு பிறகு நிதானமாக நடந்து கொண்டால் பெற வேண்டியதை நல்லபடியாக பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் எளிதாக முடிந்து விடாது. பலவித போராட்டங்கள் நடத்தியே உங்கள் வேலைகள் முடிவதோடு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று நீங்கள் எந்த புது முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் குறைவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போடுவீர்கள். இன்று மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பெரும் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் செயல்படுத்துவீர்கள். இன்று பல நாள் உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் நிலையும் ஏற்படும். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் செய்து கோவில் திருப்பணிகளுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீர்கள். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்கள் கூட நல்லபடியாக முடிவடைந்து ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றி கொடி கட்டும் நாளாகவே இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள். வீட்டில் சுப காரியங்கள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தையும் நடைபெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த உடல் நல உபாதைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். நீங்கள் பல நாளாக சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மகிழும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று பல நாள் மனக்குறை ஒன்று நீங்குவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் இன்று பிரயாணங்களாலும் ஆதாயம் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.